திருநெல்வேலிக்கு வரார். ஒரு பிரபலமான சட்டமன்ற உறுப்பினருடைய திரைப்பட அரங்கத்தை திறந்து வைக்க வரார். மாவட்ட ஆட்சித்தலைவர் பசுபதியப்பன், அவர் ரொம்ப நேர்மையானவர் அதிகாரி. அவர் என்ன பண்ணார், திரைப்பட அரங்கத்தை போய் பரிசோதித்து பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாரு, வயரிங் சரியில்லை, பெயிண்ட் சரியில்லை, மக்களுக்கு இடைஞ்சல் இருக்கும்னு சொல்லி என்ன பண்ணாரு, அனுமதி தர மறுத்துட்டார் மாவட்ட ஆட்சித்தலைவர். முதலமைச்சராக தலைவர் காமராஜர் வந்து இறங்கியாச்சு திரைப்பட அரங்க திறக்க. ஒரு தொண்டம் போய் பக்கத்தில் சொன்னா, அந்த கலெக்டர் லைசன்ஸ் தரல என்ன, நீ எதுவும் சரியா பண்ணிருக்க மாட்டா, தந்திருக்க மாட்டாங்கிறார் இவர். அவன் அடுத்த நைஸா ஒரு வார்த்தையை போட்டான். கலெக்டர்கிட்ட போய் கேட்டோம்யா, முதலமைச்சர் வராருன்னு சொன்னோம், அந்த ஆள் சொல்றான், நான் ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷன்ல நின்று முதலமைச்சர் ஆயிருவேண்டா, உங்க காமராஜர் நினைச்சா ஐஏஎஸ் ஆக முடியுமான்னு கேட்கறான் போடுறான். இவர் என்ன பண்றாரு, சிரிக்கிறாரு ஒரு 5 நிமிஷம் கெக்க கெக்கன்னு. சரியா தாரடா கேட்டிருக்கான் கிறுக்கு பயலு, நான் கலெக்டர் ஆக முடியுமாடா முட்டா பயலு, உன் சேட்டையில என்ன அசிங்கப்படுத்திருக்கிறிய நீ, அட கிறுக்கன் கிறுக்கன் போ. அவரை எம்எல்ஏ கூட்டா நான் வர்றேன் திறந்து வைக்கிறேன்னு, அவன் லைசன்ஸ் வந்த அப்புறம் நீ தேட்டர் ஓட்டிக்க, திறந்து வச்சுட்டார். மறந்துடாதீங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய பங்களாவில் இருக்கார். எதிர்பார்க்கல அவர் மறுநாள் காலையில் முதலமைச்சர் கார் அங்கே போய் நிற்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் வீட்டில் போ, மாவட்ட ஆட்சித்தலைவர் வீட்டில். இவர் நினைச்சா அவர் இங்கே வந்து போறார். அவர் வர்றார் வெளியே, வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, நீங்க படித்த பிள்ளையெல்லாம் அப்படி நேர்மையா நாணயமா இருந்தா தாயா நாங்க விடுதலைக்கு பாடுபட்டதுக்கு அர்த்தம், இந்த நாடு அப்பந்தாயா உருப்பிடும், ரொம்ப மகிழ்ச்சி, பாராட்ட தான் வந்தேன், நன்றி நன்றி, ஒரு காப்பி இருந்தா கொடுங்க குடிக்கிறேன். அது எதுக்கு தெரியுதா, அவன் பதறிடக்கூடாது. காப்பி மகன் படிக்குதா, நல்லா படிக்கணும்யா, பெரிய ஆளா வரையா. என்ன இருந்த இடத்துல மாவட்ட ஆட்சியில் வர சொல்லாமே, நேரே எப்படி ஆள். திருநெல்வேலியில் சுற்றுப்பயணம் பண்றாங்க, ஒரு ரயில்வே கேட்டு, ரயில் வருது, கேட்டை போட்டான். எல்லா நேரத்துலையும் சில பேர் கொஞ்சம் அதிகமாக தன்னை பற்றி காட்டிக்கிற அதிகாரிகள் இருப்பாங்கல்ல. ஒரு காவல்துறை அதிகாரி அவசரமாக ஓடி போய் அந்த கேட் கீப்பரை கேட்டை தரேங்கிறாரு. இவர் பார்த்துட்டார், இந்த அவனை கூப்பிடுங்கிறாரு. பக்கத்தில் போயிட்டான். என்ன கேட்டை திறக்க சொல்றியா? ஆமாம். ரயிலில் அடிபட்டு நான் சாகணும்னு நினைக்கிறியா? இல்லை உனக்கு என்ன நோக்கம்னு எனக்கு புரியல. ஆமாம் அப்படியே ஐயாண்ணா, இந்தா ரயில் போகிற பொழுது மக்கள் யாரும் அதில் மாட்டிக்கிறோட, கார் எதுவும் போகக்கூடாது, அதுக்கு தானே அந்த கேட்டு போட்டிருக்கு, அதுக்கு தானே அவனை வேலைக்கு வச்சிருக்கு, அவனை போய் திறங்கிறிய. எஸ்பி போய் ஐயாண்ணா, இவனை வேற எதுக்காவது மாத்தின ஊரை கெடுத்து போடுவான்ட்டாரு. இவனை ஊருக்குள்ளே வச்சிருக்கிறாதான் இங்கே இவன் தப்பு பண்ணிவிடுவான். பார்க்குறாரு பாருங்க, கேட்டு திறந்து இல்லை, கார் கடந்து போகுது, போக விடலை, கார் நிறுத்தினார், இறங்கினார். அந்த கேட் கீப்பருக்கு வேத்து, வாண்ணே நீ பண்ணதான் சரி, ஜனாதிபதியே வந்தாலும் நீ திறக்கப்படாதுன்னே, இந்த இடத்துக்கு நீ தான், இந்த இடத்துக்கு நீ தான் எஜமான், நான் இல்லைன்னே, நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கலாம், ஆனால் இந்த கேட்டுக்கு யார் எல்லாம் நீ தான் முதலமைச்சர், பிரதம மந்திரி, ஜனாதிபதி, நான் வரட்டுமா, பயப்படாத.